மாநில செயற்குழு உறுப்பினர் V.M. Abuthahir. நேற்றைய தினம் மத்தியிலே ஆளுகிற மோடி அரசு தங்களுடைய மூன்றாவது ஆட்சிக்கான நிலைகளை முடித்துவிட்டு நான்காம் ஆண்டு துவக்கத்தை நோக்கி ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி நிர்வாகம் முஸ்லிம்களுடைய பிரதான பண்டிகைகளாக இருக்கக்கூடிய ரமலானுடைய நாளில் முஸ்லிம்கள் மீது மிகப்பெரிய ஒரு போர் தொடுக்கும் விதமான ஒரு அறிவிப்பை மத்தியில் இருக்கிற மோடி அரசு அறிவித்திருக்கிறது. குறிப்பாக எப்படி முத்தலாக் விஷயத்திலே முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் மோடி அரசனுடைய அந்த நிலைகளை குறித்து முஸ்லிம்கள் மீது போர் தொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னாரோ, அதே போல இன்றைக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய மோடி அரசு முஸ்லிம்களுடைய பிரதான அவர்களுடைய ரமலானுடைய மாதத்தில் மாடுகளை, எருமைகளை, ஒட்டகத்தை, பசுக்களை சுத்தமாக இறைச்சிக்காக விற்பதற்கான தடையை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தங்களுடைய 3 ஆண்டு கால ஆட்சியினுடைய தோல்வியை திசை திருப்புவதற்காக வேண்டியே திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது என்பது இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய அநேகம் அரசியல்வாதிகளுடைய பொது நோக்கருடைய கருத்தாக இருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகள் மோடியுடைய ஆட்சியை குறித்து இன்றைக்கு பத்திரிகையை பார்க்கக்கூடிய நேரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், மோடி அவர்கள் சொல்லுகிற போது ஒரு மொபைல் செயலியை உருவாக்கி இருக்கிறோம். அந்த மொபைல் செயலியிலே இந்த 3 ஆண்டு பாஜகவுடைய ஆட்சிகளை குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் என்கின்ற ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அத்தோடு சேர்த்து சில கருத்துக்களையும் மோடி பதிவு செய்திருக்கிறார். அந்த கருத்திலே ட்விட்டரிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தில் கடந்த 2014க்கு முன்பாக மோடியினுடைய ஆட்சிக்கு முன்னதாக இருந்ததற்கும் தற்போது தான் ஆட்சிக்கு வந்த பிறகு 3 ஆண்டிலே நடந்த சாதனைகள் என்று ஒரு சில பட்டியலை கொடுத்திருக்கிறார். அந்த பட்டியலை பார்க்கிற போது வேளாண் வளர்ச்சியை குறித்தும், மொபைல் பேக்கிங் என்கின்ற அடிப்படையிலும், தொலைநோக்கு திட்டங்கள் அடிப்படையிலும், பெண்களுக்கான அதிகாரம் என்கின்ற அடிப்படையிலையும், அதே போல LED பல்புகளை கொடுத்திருக்கிறோம் என்று அந்த ட்விட்டருடைய புள்ளி விவர கணக்கை அவர் முடித்துக் கொள்கிறார். ஆனால் உள்ளபடி இன்றைக்கு 3 ஆண்டு கால ஆட்சியை நாம் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் முழுக்க முழுக்க நாடு மிகவும் பின்தங்கிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மோடி ஆட்சிக்கு வரக்கூடிய நேரத்தில் தேர்தல் வாக்குறுதியாக ஆண்டு ஒன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு 3 ஆண்டுகளாக மொத்தமாக புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் 1,35,000 பேருக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு உருவாகியிருக்கிறதாக இன்றைக்கு உளவுத்துறையே தகவல் கொடுத்திருக்கிறது.
அதே போல வேளாண் விஷயத்தை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு வழங்குகிற இன்றைக்கு அந்த மக்களுக்கு தினக்கூலியாக 60 ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த 60 ரூபாய் தினக்கூலியை அவர்கள் 100 நாளைக்கு ஆண்டு முழுவதும் கூலியாக பெற்று தினசரியாக அவர்கள் கிடைக்கப்பெறுகிற கூலி 16 ரூபாய் என்கின்ற நிலையில் இருக்கின்ற போது அதிலே அவர்களுக்கு 240 ரூபாய் இன்சூரன்ஸுக்கான ஒரு தொகையாகவும் வங்கியிலே ஜன்தன் யோஜனா திட்டத்திலே 500 ரூபாய் டெபாசிட்டாகவும் வாங்கிக் கொள்கிறார்கள். 16 ரூபாய் வைத்து எப்படி ஒரு விவசாய குடும்பம், ஒரு நாட்டின் குடிமகன் தன்னுடைய குடும்பத்தை செலவழிக்க முடியும் என்கின்ற ஒரு அவல நிலையில் இன்றைக்கு மோடி இந்த ஜன்தன் யோஜனா திட்டத்தை குறித்தும் ஆதார் திட்டத்தை குறித்தும் 2 தினங்களுக்கு முன்பாக 52வது ஆப்பிரிக்காக்கான வங்கி மேம்பாட்டு தொடக்க நிகழ்ச்சியிலே இந்த 2 நிகழ்ச்சியை குறித்து பேசி இந்திய பொருளியல் மேம்பாட்டு அறிகுறிகள் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று இந்த 2 விஷயத்தை குறித்து பிரதானமாக சொல்றார். ஆனால் இந்த 2 விஷயம் ஆதாரும் முழுக்க முழுக்க உலக வர்த்தக மையத்தினுடைய திருப்தியை எதிர்பார்த்து ஆதாரை கட்டாயப்படுத்தி நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்க கொண்டிருக்கிற ரேஷன் மானியத்தை முழுவதுமாக ரத்து செய்யக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த ஆதார் திட்டம். ஜன்தன் யோஜனா திட்டமும் கூட விவசாயிகளை முழுக்க முழுக்க இன்றைக்கு தண்ணீர் இல்லாமல் இன்றைக்கு விவசாயிகள் செத்து மடிந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த சூழ்நிலையில் இந்த 2 விஷயங்களை பிரதானமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவை மட்டுமின்றி மேக் இன் இந்தியாவை இன்றைக்கு பிரதானப்படுத்துகிறார்கள். ஆனால் மேக் இன் எஜுகேஷன் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய சொந்த நாட்டிலே பயின்ற மக்களுக்கான கல்வி நிலையே இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தமிழகத்தை பொறுத்த மட்டில் 40 இன்றைக்கு இன்ஜினியரிங் கல்லூரிகளிலே 3000 ஐடி பாடப்பிரிவுகளை நீக்குவதற்காக இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்திலும் AITECE என்று சொல்கிற கல்வி மதிப்பீட்டு கழகத்திலும் இன்றைக்கு அதை ரத்து செய்வதற்கான கோரிக்கையை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் கல்லூரிகள் இன்றைக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறது. அதே போல 2018க்குள்ளாக 2 லட்சம் ஐடி ஊழியர்கள் வேலை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதை குறித்து மனித உரிமை ஆர்வலர் ஆ மார்க்ஸ் அவர்கள் சொல்லுகிற போது, அமெரிக்காவிலே இந்துக்களுக்கான ஒரு மோடியை போல ஒரு ட்ரம்பின் ஆட்சி வந்திருக்கிறது, அது வரும் என்று சொல்லி ஐடி ஊழியர்களெல்லாம் அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷ மகிழ்ச்சியில் இதை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு ஐடி ஊழியர்கள் தங்களுடைய வேலை இழந்து டெல்லியிலே விவசாயிகளைப் போல் அங்கே போய் சென்று நின்று போராட்டம் நடத்தி இன்றைக்கு விவசாயிகளைப் போல அவர்கள் மூத்திரம்தான் குடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இன்னைக்கு தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கார் என்று சொன்னால், மோடியினுடைய 3 ஆண்டு ஆட்சி தோல்வியை இன்றைக்கு முழுக்க முழுக்க மறைப்பதற்காக வேண்டித்தான் இந்த மாட்டு இறைச்சிக்கான தடையை இன்றைக்கு மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. பல்வேறு சரத்துகளை திட்டமிட்டு முஸ்லீம்களுடைய ரமலானுடைய மாதத்தினுடைய அமைதியை நிலைகுலைய செய்வதற்கும் முஸ்லீம் சமூகத்தின் மீது தொடர்ந்து ஒரு குற்றப்பார்வையை தேசம் முழுவதும் ஏற்படுத்துவதற்காகவும் இந்து சமூக மக்களை ஒரு கொதிநிலையிலே வைத்துக் கொண்டு அந்த மக்களுடைய ஆதரவு நிலை பெறுவதற்காக வேண்டி ஒட்டுமொத்த நாட்டினுடைய வளர்ச்சி பாதாளத்திலே மூழ்கி கிடக்கூடிய நேரத்தில் நாட்டு மக்களுக்கான முன்னேற்றத்தை குறித்த திட்டங்களை போடாமல் மோடி அரசு மத விவகாரங்களிலே மக்களிடையே பிரித்தாளும் சூழ்ச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க SDPI கட்சி நேற்றைய தினம் முதல் இதற்கான எதிர்ப்பு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது. தேசம் முழுவதும் வருகிற 30ஆம் தேதி முழுக்க முழுக்க இதற்கான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை கொண்டு வருவோம். எனவே இந்திய அரசியலமைப்பு சட்டம் தனி மனித உரிமைகளுக்காக வழங்கியிருக்கிற உரிமைகளை, உணவு உண்ணும் உரிமையை இந்த மத்திய பாஜக அரசு கபலீகரம் செய்கிறது. ஒருபோதும் அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம். சிறுபான்மை முஸ்லிம்களும் தலித்துகளும் இதை மீட்டெடுப்பார்கள். இதற்கான எதிர்ப்பு குரலை தேசம் முழுவதும் ஒருமித்த நிலையை வழங்குவார்கள். மோடியினுடைய மோசடி ஆட்சியை முழுக்க முழுக்க வெளிக்கொண்டு வருவதற்காக வேண்டி எல்லா நிலையிலும் SDPI கட்சி போராடும் என்று இந்த நல்ல தருணத்திலே சொல்லிக் கொள்கிறேன்.